அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய பாரத தேசத்திலே மகாத்மா காந்தியடிகளுக்கு பிறகு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு பிறகு மிக பெரிதாக மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய புகழ் என்றைக்கும் ஜீவிதமாய் இந்த மண்ணிலே நிலைத்திருக்கும். அவருடைய புகழை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வது அவர் இந்திய தேசத்துக்கு தந்திருக்கின்ற அந்த மகத்தான கான்ட்ரிபியூஷன், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே தந்தவர். அதனால் தான் இன்றைக்கும் நம்முடைய நாட்டில் இந்திரா காந்தி அவர்களால் கூட இந்த ஜனநாயகத்தை அசைத்து பார்க்க இயலவில்லை. அத்தகைய ஒரு மகத்தான மனிதருடைய புகழுக்கு நாம் ஒருபோதும் களங்கத்தை ஏற்படுத்தக்கூடாது.
ஒரே தேர்தல் எதிர்க்கட்சிகள் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தாங்க.
எதற்காக எதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க?
வந்து மாநிலங்களுடைய உரிமைகள் வந்து பறிக்கப்படும்.
மாநிலங்களோட உரிமை ஒருபோதும் பறிபோகவில்லை. அப்படி போகிறது என்று சொன்னால் பிறகு கலைஞர் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில சட்டமன்றத்தை கலைத்துவிட்டு பாராளுமன்ற தேர்தலோடு நடத்தினார்கள்? அன்றைக்கு கலைஞருக்கு தெரியாதா இது மாநில உரிமையை பறித்துவிடும் என்று தெரியாதா? எல்லாம் மத்திய அரசை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவே தமிழகத்திலே சிலர் கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதி தான் இது. எப்பொழுது எப்படி அடிக்கடி குழந்தை அன்னையினுடைய நலத்திற்கு கேடோ, அப்படி அடிக்கடி தேர்தல் என்பது சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்துக்கு, மாநிலத்தினுடைய முன்னேற்றத்திற்கு, நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு கேடு விளைவிக்கும். அதனால் தேர்தல் என்பது ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை வருவதுதான் முன்னேற்றத்திற்கான வழியாக இருக்க முடியும்.
இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழகம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதே என்று புரியவில்லை. நான் தமிழக அரசுக்கு ஒன்றை சொல்லுவேன். அன்றைக்கு உரிய நேரத்தில் கலைஞர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க தவறிய காரணத்தால் தான் அத்தனை இடங்களில் குண்டு வெடித்ததும் ஐம்பத்தெட்டு பேர் இன்னுயிரை தந்ததும் பதினைந்து நிமிடத்திற்குள்ளாக நடந்து முடிந்தது. இன்றைக்கு அதுபோன்ற ஒரு வீணசக்தி மீண்டும் ஏதோ ஒரு தியாகியை போல ஊர்வலமாக செல்வதற்கு மாநில அரசு அனுமதிக்கிறது என்று சொன்னால், சாதாரண மக்கள் கொன்று குவிக்கப்படுவதை தமிழக அரசு போற்றுகிறதா பாராட்டுகிறதா என்ற கேள்விதான் முன்னாடி நிற்கும். நான் கூட பார்த்தேன், அதில் இரண்டு அரசியல் தலைவர்கள் கூட ஏதோ ஒரு பெரிய தியாகிக்கு மரியாதை தருவதை போல கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இரண்டு தலைவர்களையும் நம்முடைய தமிழ் மக்கள் முற்றிலுமாக புறக்கணிக்க வேண்டும். இது அரசியல் தலைமைக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும். யார் தவறு செய்தாலும் தவறு தவறுதான். வெடிகுண்டுகளால் சாதாரண குழந்தைகளை கூட கொன்று குவித்த ஒருவன் தியாகியா? அவன் ஒரு மதத்தை சார்ந்தவன் என்பதற்காக அவனை போற்ற முடியுமா?
அவனுடைய இறப்பை கொண்டாட முடியுமா? இதெல்லாம் மாபெரும் தவறு.
குழந்தைகள் மத்தியில் கூட போதை பழக்க வழக்கம் அதிகரித்து நான் அந்த மாதிரி இல்லாம வேற மாதிரியான போதை பழக்கம் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? தமிழ்நாட்டில் அதிகபட்சமா
பரவலாக இந்த போதை பழக்கம் அதிகரித்து கொண்டே வருகிறது. அதில் தமிழகமும் விதிவிலக்காக இல்லை. எல்லா இடங்களிலும் எல்லோரும் ஒருமுகமாக ஒரு மாநில அரசு கடுமையாக போதைப் பொருள்களை கைப்பற்றியது என்று சொன்னால் அதை நாம் பாராட்ட வேண்டுமே தவிர இவ்வளவு போதைப் பொருள் இதுக்கு முன்பாக இருந்ததா என்று கேள்வி கேட்பது அழகல்ல. இவ்வளவை கண்டுபிடித்திருக்கிறார்களே, இது போக இன்னும் இருப்பதையும் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்கின்றவர்களாக நாம் மாற வேண்டும். ஒரு அரசுக்கு, அது எந்த அரசாக இருந்தாலும் எந்த கட்சி ஆட்சியிலே இருந்தாலும், நல்ல முறையான கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கின்ற பொழுது அவர்களை ஆதரிப்பதும் அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவதும், அதே நேரத்தில் இந்த கொலையாளிகளை எல்லாம் ஊர்வலமாக எடுத்து சென்று ஒரு பெரிய மரியாதையோடு புதைக்க வேண்டும் என்கின்ற நினைக்கிற பொழுது அதை எதிர்ப்பதும் தான் ஒரு சாதாரண குடிமகனுடைய கடமை என்று நான் கருதுகிறேன்.
ஊர்வலத்துக்கு எதிராக வருகிற வெள்ளிக்கிழமை வந்து கருப்பு தின பேரணி நடத்தப்படும் பாஜக.
நடத்தவர்களை நான் பாராட்டுகிறேன். இவர்கள் ஒருவராவது குரல் கொடுக்கிறார்களே, சாதாரண மக்களை கொன்று குவித்த ஒரு கொடுங்கோலனுக்கு எதிராக இவர்கள் ஒருவராவது குரல் கொடுக்கிறார்களே என்று நான் அவர்களை பார்த்து பெருமிதம் அடைகிறேன்.